என்னுடை வஞ்சக இயற்கை யாவையும் பொன்னுடை விடைநோய் பொறுத்து கொண்டு நின் தன்னுடை அன்பர்தம் சங்கம் சார்ந்து நான் நின்னுடை புகழ்தனை நிகழ்த்த செய்கவே.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா விரதம் குவலயமெல்லாம் ஓங்குக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நன்று நினைத்து எல்லோரும் வாழ்க இசைந்து. 96 தத்துவங்களில் 60 தாத்வீகங்கள் பற்றி சிந்தித்து வருகின்றோம். இதுவரை மனத்தின் காரியமாகிய விகாரம் 6, புத்தி மற்றும் அகங்காரத்தின் காரியமாகிய குணங்கள் 3 ஆகிய 9 தாத்வீகங்கள் பற்றி சிந்தித்தோம். அடுத்து சித்தத்தின் காரியமாகிய சாக்கிரம், சொப்பனம், சுழுத்தி ஆகிய அவத்தைகள் 3 பற்றி 2 பதிவுகளாக சிந்தித்து வருகின்றோம். அதனுடைய தொடர்ச்சிதான் இந்த பதிவு. ஆன்மா தொடக்கத்தில் அதிகாரண தேகம், காரண தேகம், அதிசூட்சும தேகம் ஆகியவற்றை பெற்றாலும் சுழுத்தியாகிய உறக்க நிலையில்தான் இருக்கின்றது. சூட்சும தேகம் பெற்ற பிறகே சொப்பனமாகிய கனவு நிலையையும், தூள தேகத்தை பெற்ற பிறகே சாக்கிரமாகிய நனவு நிலையையும் பெறுகின்றது. அதன் பிறகு இந்த ஒவ்வொரு நிலைகளிலும் விழிப்பு, கனவு, உறக்கம் எனும் 3 நிலையும் உண்டாகின்றது. சூட்சும தேகத்தில் 4 தேக உறை உண்டு. அவை ஆனந்தமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம், மனோமய கோஷம், பிராணமய கோஷம். தூள தேகத்தில் ஒரு தேக உறை உண்டு, அது அன்னமய கோஷம். அனுபவத்தை பதிவு செய்யும் திறன் கொண்ட இன்ப உடம்பாகிய ஆனந்தமய கோஷம், அனுபவத்தை ஆராய்ந்து பார்க்கும் திறன் கொண்ட அறிவு உடம்பாகிய விஞ்ஞானமய கோஷம், அனுபவத்தை எண்ணங்களால் நினைத்து உணரும் திறன் கொண்ட மன உடம்பாகிய மனோமய கோஷம். மனோமய கோஷம் எண்ணியதை சூட்சும தேகத்திற்கு அனுபவமாக்கி அந்த அனுபவத்தை செயல்படுத்த உதவும் வலி உடம்பாகிய பிராணமய கோஷம். இந்த நான்கும் சேர்ந்ததுதான் சூட்சும தேகம். இந்த சூட்சும தேகம் சொப்பன செயல்களை உடையது. சூட்சும தேகத்தின் அனுபவங்களை கொண்டு தூளத்தில் செயல்பட்டு அறிவாக்க உதவும் திறன் கொண்டது அன்னமய கோஷம், அதாவது உணவு உடம்பு. இந்த தேக உறை போர்த்தப்பட்ட பிறகே பருவுடலாகிய தூள தேகம் உண்டாகின்றது. அன்னமய கோஷமே தூள உடம்பிற்கான ஒரே உறை.
ஐம்பெரும் பூதத்தின் காரியமே இந்த அன்னமய கோஷம். இந்த அன்னமய கோஷத்தில் ஆகாயத்தின் காரியமாகிய நாடிகள் 10, காற்றின் காரியமாகிய வாயுக்கள் 10 பிராணன் பிராணமய கோஷத்தில் பொருத்தப்பட்டது. மீதமுள்ள 9 வாயுக்கள் இந்த அன்னமய கோஷத்தில் பொருத்தப்படுகின்றது. நெருப்பின் காரியமாகிய தேய்வு 7, நீரின் காரியமாகிய அப்பு 3, மண்ணின் காரியமாகிய பிருதிவி 5 ஆகியவை பொருத்தப்படுகின்றது. மேலும் ஐம்பெரும் பூதத்தின் காரியத்தோடு சேர்ந்த சூட்சும ஞானேந்திரியத்தின் காரியமாகிய ஞானேந்திரிய வெளியிடப் பொறிகள் 5, ஐம்பெரும் பூதத்தின் காரியத்தோடு சேர்ந்த சூட்சும கண்மேந்திரியத்தின் காரியமாகிய கண்மேந்திரிய புறவிடப் பொறிகள் 5, இவைகளின் செயல்பாட்டிற்கு காரியமாக இருக்கும் தோஷமாகிய விருத்தி 3, மொத்தம் 47 தாத்விகங்கள் அன்னமய கோஷத்தில் பொருத்தப்படுகின்றது. சித்தமும் அதன் காரியமும் சேர்ந்தது ஆனந்தமய கோஷம். அவற்றோடு புத்தி, அகங்காரம் மற்றும் அவற்றின் காரியங்கள் சேர்ந்தது விஞ்ஞானமய கோஷம். அவற்றோடு மனம் மற்றும் அவற்றின் காரியம், சூட்சும ஞானேந்திரியம், சூட்சும கண்மேந்திரியம், தன்மாத்திரை, சூட்சும பஞ்சபூதங்கள் சேர்ந்தது மனோமய கோஷம். அவற்றோடு பிராணன் மற்றும் அவற்றின் காரியம் சேர்ந்தது பிராணமய கோஷம். அவற்றோடு பஞ்சபூதத்தின் காரியம், சூட்சும இந்திரியங்களின் காரியம் கொண்டது அன்னமய கோஷம். ஆனந்தமய கோஷத்தில் சித்தத்தின் காரியமாகிய சுழுத்தி, சொப்பனம், சாக்கிரம் என்ற அவத்தைகள் 3 வெவ்வேறு நிலைகளில் பொருத்தப்படுகின்றது. விஞ்ஞானமய கோஷத்தில் புத்தி மற்றும் அகங்காரத்தின் காரியமாகிய சாத்வீகம், ராட்சசம், தாமசம் ஆகிய குணங்கள் 3 பொருத்தப்படுகின்றது. மனோமய கோஷத்தில் மனத்தின் காரியமாகிய காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம் எனும் விகாரமாறு பொருத்தப்படுகின்றது. பிராணமய கோஷத்தில் வாயுவின் கூறாகிய பிராணன் ஒன்று பொருத்தப்படுகின்றது. அன்னமய கோஷத்தில் நாடிகள் 10, வாயுக்கள் 9, தேய்வு 7, அப்பு 3, பிருதிவி 5, ஞானேந்திரிய வெளியிடப் பொறிகள் 5, கண்மேந்திரிய புறவிடப் பொறிகள் 5, விருத்தி 3 ஆகிய 47 தாத்வீகங்கள் பொருத்தப்படுகின்றது. எனவே 60 தாத்வீகங்களிலும் 13